வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பேச்சர் ஆகாவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிருந்து பஞ்சபூத வசிவசிய ஓம் டங்கு உங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் டங்கு உங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார நான் பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, தனுசு லக்னத்திற்கு சூரிய பகவான் நின்ற ஸ்தான பலாபலன்கள் அப்படிங்கிற வரிசையில் தான் பேச போகிறோம். ஓகேங்களா? தனுசு லக்னத்துக்கு சூரியன் வந்து பார்த்தோம்னா பிரதான நண்பன். ஓகேங்களா? பாக்கியாதிபதி ஒன்பது குடையவர். இவர் வந்து பார்த்தோம்னா தனுசு லக்னத்தில் நின்னா தனுசு லக்னத்தில் நின்னா சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும், சகல முன்னேற்றம் ஏற்படும், தந்தை வழியில் அனுகூலம் ஏற்படும், அரசு வழியில் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், அரசாங்கத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு கிரகம் இல்லையா, அவர் வந்து தன்னுடைய பிரதான நண்பரான குருவோட வீட்டில் நிற்கும் போது அற்புதமான பலாபலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா தனுசு லக்னத்திற்கு வாக்குஸ்தானம்ங்கிற ரெண்டாம் இடத்துல ஒன்பது குறைன்னு வந்து அமரும் போது மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். ஓகேங்க, நல்ல யோக பலங்கள் ஏற்படும். வாக்கு சாதரியம் அதிகமாக இருக்கும். நுண்ணறிவு, அறிவு, படிப்பில் மேன்மை, நல்ல குடும்பம் அமையுது. ஓகேங்களா? வாக்கியாதிபதி ரெண்டாம் இடத்துல வந்து அமைஞ்சாலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் வந்து ஒற்றுமை மேன்மைப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீந்துரும். நல்ல ஒரு அற்புதமான பலாபலன் நடக்கும். அது சனியோட வீடாக இருந்தாலும் ஸ்தான பலத்தின் அடிப்படையில் ஒன்பது குடையவன் பாக்கியாதிபதி ரெண்டாம் இடத்துல வந்து அமர்றது மிகப்பெரிய யோகம். ஓகேங்களா? நன்மைகள் நிறைய நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா மூன்றாம் இடம், தனுசு லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திற்கு ஒன்பது குடையன் வந்து அமரும் போது அது வந்து குரு சூரியன் மூன்றாம் இடத்துல இருந்தால் வெற்றிங்கிற ஒரு அனுகிரகம் இருந்தாலும் கூட அது சனியோட வீடாக இருந்து ஒரு பாக்கியாதிபதி வந்து மூன்றாம் இடத்துல மறையிறது அந்த அளவுக்கு நற்பலன்கள் தராது. ஓகேங்களா? நற்பலன்கள் தராது, மீடியமாக ஆவரேஜாக தான் இருக்கும். ஓகேங்களா? அது குரு பார்வையை பொறுத்து பலாபலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா தனுசு லக்னத்திற்கு குருவோட வீடு இன்னொரு வீடு மீனம். இங்கே வந்து குரு சூரியன் ஒன்பது குடையவன் பாக்கியாதிபதி வந்து அமரும் போது அற்புதமான பலாபலன்கள் ஏற்படும். தந்தை வழியில வீடு வாசல் சொத்து சுகம் வண்டி வாகனங்கள் நிலபுலன்கள் எல்லாம் வாங்குறது சகல பாக்கியங்களும் ஏற்படும். ஏன்னா நாலாம் இடம் வீடு வாசல் சொத்துக்கு உண்டான ஒரு இடம். அங்கே பாக்கியாதிபதி ஒன்பது குடையவன் பிரதான நண்பன் வந்து அமரும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். தாய் வழியில் அனுகூலமெல்லாம் ஏற்படும். ஓகேங்களா? உடல் பிணிகள், உடல் உபாதைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் கிளியர் ஆகிடும். அற்புதமாக இருக்கும். அந்த திசாபுத்தி சூரிய திசை அந்த டைமில் நடப்பில் இருந்ததுன்னா மேன்மையான பலாபலன்கள் ஏற்படும். எல்லா வகையிலும் நன்மை ஏற்படும். ஓகேங்களா? சகல காரியங்களை சகல சுக பாக்கியங்களெல்லாம் கிடைக்கும். குலதெய்வத்தினோட அனுகிரகமும் கிடைக்கும். நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். நாலாம் இடத்துல தனுசு லக்னத்துக்கு சூரியன் அங்கே அமரட்டும்.
ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் மேஷம். தனுசு லக்னத்திற்கு அஞ்சாம் இடம் மேஷம். அங்கே ஒன்பது கூடிய சூரியன் வந்து அமரும் போது இதுவும் ஒரு அற்புதமான இடம். ஏன்னா அங்கே சூரியன் வந்து உச்சமாகிறது. ஓகேங்களா? சாம உச்சமான பலாபலங்கள் நடக்கும். அரசு வழியில் நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படும். சகல காரியங்களும் வெற்றி ஏற்படும். ஓகேங்களா? அது குரு பார்த்து நின்றாலும் அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். ஓகேங்களா? சேர்க்கை பெற்ற கிரகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். இருந்த போதிலும் அந்த இடத்துல உச்சமான சூரியன் இருக்கும்போது பாக்கியாதிபதி அந்த இடத்துல சூரியன் உச்சமாகிறது வந்து அற்புதமான பலாபலங்கள் தரும். வண்டி வாகனங்கள், சுகங்கள், போகங்கள், அரசு வழியில் நன்மை, அனைத்து காரியம் புத்திர வகையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆண் குழந்தைகள் பிறந்து அது மூலமாக நற்பெயரெல்லாம் கிடைக்கும், புகழெல்லாம் கிடைக்கும், அந்தஸ்தெல்லாம் கிடைக்கும். இது மாதிரி ஒரு அமைப்பில் தான் தனுசு லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் உச்சமாகிறது ஒரு நற்பலன்கள் மிகுதியாக கொடுக்கும். அடுத்தது பார்த்தோன்னா ஆறாம் இடம் ருணரோண சத்துருஸ்தானம். ஒன்பதாம் இடத்துல போய் ஒன்பது குடையவன் போய் ஆறாம் இடத்துல அமர்றது வந்து அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா பாக்கியாதிபதி திரிகோணாதிபதி வந்து திரி இன்னொரு திரிகோணம் கேந்திரத்தில் சம்மந்தப்படலாம், நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். மறைவை ஸ்தானங்களில் போய் ஒரு பாக்கியாதிபதி அல்ல திரிகோணாதிபதி போய் மறைஞ்சதுன்ட்டா கெடுபலன்கள் தான் மிகுதியாக நடக்கும். அது வந்து சுக்கிரனுக்கு வந்து பகை சு குரு. ஓகேங்களா? குருவோட வீட்டிற்கு ஆறாம் இடம் சத்துருஸ்தானமாக வரக்கூடிய சுக்கிரன் வந்து பகை. அங்கே சூரியனுக்கும் அது பகை. அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சகல பாக்கியங்களும் கெட்டு போயிடும். தந்தையார் வழியில் கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படும். தந்தையாருக்கு உடல் உபாதைகள், உடல் பிணிகள், நோய் நொடிகள் எல்லாம் ஏற்படும். குரு பார்த்தா பலன்கள் மீடியமாக நடக்கும். பலன்கள் மீடியமாக நடக்கும். கெடு பலன்கள் குறைஞ்சு ஓரளவுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். ஒரு ஆவரேஜான ஒரு அமைப்பில் போகும். ஓகேங்களா? அடுத்தது ஏழாம் இடம் சமசப்தஸ்தானம். தனுசு லக்னத்துக்கு பாதகஸ்தானம், புதனோட வீடு. அங்கே சூரியன் இருக்கும்போது நற்பலன்கள் நடக்கும். ஏன்னா சூரியனுக்கு வந்து ஒன்பது குடையும் ஏழாம் இடத்துல இருக்கும்போது மனைவி வழியில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். ஏன்னா சூரியனுக்கு வந்து புதன் நட்பு. ஆனால் தனுசு லக்னத்துக்கு அது பாதகஸ்தானம். பாதகஸ்தானத்தில் ஏறி ஒரு கிரகம் இருந்தால் மனசு மைண்டு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும், கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அதிகமாகும். மனைவி வழியில சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்த போதிலும் நன்மைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஒன்றும் கெடுபலன்கள் அந்த அளவுக்கு நடக்காது. ஓகேங்களா? நன்மைகள் நடக்கும். அப்புறம் அஷ்டமஸ்தானம் சந்திரனோட வீடு. தனுசு லக்னத்திற்கு அஷ்டமஸ்தானம் சந்திரனோட வீடு. இது வந்து பார்த்தோம்ட்டா அஷ்டமஸ்தானம் சந்திரனோட வீடு வந்து பார்த்தோம்ட்டா ஒன்பது குடை பாக்கியாதிபதி அங்கே போயிருக்கும்போது அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்காது. ஓகேங்களா? அது இந்த லக்னத்துக்கும் சூரியனுக்கும் நட்பு தான். நண்பனுங்கிற முறையில் வந்து குரு பார்த்து நின்னா ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். குரு பார்த்து நின்னா ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். தந்தை வழியில சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்தும். ஓகேங்களா? வெளிநாடு, ஊரை விட்டு வெளியேறது, வெளிநாட்டில் போய் தங்குறது, பிரிஞ்சு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வேலைகள் செய்யறது, இதெல்லாம் நடக்கும் அங்கே. ஓகேங்களா? ஓரளவுக்கு அனுகூலமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் பாக்கியாதிபதி ஆட்சி பலம் பெறுறது. பாகிஸ்தானத்தில் பாக்கியாதிபதி ஆட்சி பலம், இது நல்ல, இது ஒரு அருமையான ஒரு பலன். ஓகேங்களா? அங்கே சூரியன் ப பலம் பெறுறாரு. திரிகோணாதிபதி பலம் பெறும்போது தந்தையாருக்கு நல்ல ஆயுள் அனுகூலம், தந்தையார் மூலமாக நட்புகள் ஏற்படுறது, கோயில் புண்ணிய காரியங்கள் செய்கிறது, கோயில் குல யாத்திரை செல்றது, நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். சிவனோட கோயில்கள் எல்லா இடங்களையும் போய் தரிசனம் பண்ணுறது, சிவன் கோயில்களை புதுப்பிக்கிறது, சிவன் கோயில்களுக்கு நன்கொடை தர்றது, அன்னதானம் பண்ணுறது, கோயில்களுக்கு நிறையா போகிறது, புனித யாத்திரை நிறையா போகிறது, தந்தை வழியில் அனுகூலம் ஏற்படுறது, சொத்து சுகம் ஏற்படுறது, அரசு வழியில் நன்மை ஏற்படுறது, எல்லா நன்மைகளும் சகல நன்மைகளும் அந்த இடத்துல ஏற்படும். ஓகேங்களா? சூரியன் வந்து பாகிஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறும்போது அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அடுத்தது சூரியன் வந்து பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல இருக்குது. ஒன்பது குடையின் பத்தாம் இடத்துல தனுசு லக்னத்திற்கு ஒன்பது கூடிய சூரியன் பத்தாம் இடத்தில் நிற்பது வந்து பார்த்தோம்னா நல்ல நற்பலன்கள் ஏற்படும். அரசு வழியில் முன்னேற்றம், ஏன்னா அதுக்கு பிரதான நண்பன். ஓகேங்களா? புதனோட வீடு, அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். நல்ல உத்தியோக பிராப்தம் ஏற்படும், ஜோதிட ஞானம் ஏற்படும், பிஸ்னஸ் மைண்டு நிறையா இருக்கும், தொழில் நல்ல விருத்தியாகும். அங்கே புதனும் சேர்ந்து நின்றாங்கன்னா கன்னியில் அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். தனுசு லக்னத்துக்கு நல்ல உத்தியோக பிராப்தம் ஏற்படும், தொழிலில் மேன்மை ஏற்படும், வெற்றிகள் குவியும். ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்து பதினொன்றாம் இடம், அதாவது தனுசு லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் ஒன்பது குடையன் வந்து அமரும்போது இங்கே சூரியன் வந்து நீச்சமாகிறாரு. அங்கே சுக்கிரன் ஆட்சி பலமோ அல்லது வந்து அவரோட பார்வை பெற்று அமைஞ்சது அப்படின்ட்டா நீச்சபங்க ராஜயோங்கிற அமைப்புல வரும். குரு பார்வை பெற்றிருந்தாலும் அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அது சேர்ற கிரகத்தை பொறுத்து, பார்வையை பொறுத்து, அவர் வாங்கிய சாராதிபதி எப்படி இருக்கிறாங்கிற பொறுத்து பலன் பலாபலன்கள் மாறும். ஏன்னா பதினொன்றில் எந்த கிரகம் நின்றாலும் நன்மைங்கிற ஒரு ஒரு கூற்றின்படி அந்த இடத்துல வந்து எப்படி சூரியன் வந்து எந்த சாரம் வாங்குறாரு, யாரோட பார்வைக்கு உட்பட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற பொறுத்து பலாபலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? அதனால் நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பார்த்தோம்னா ஒன்பது குடையன் பாக்கியாதிபதி பன்னெண்டாம் இடம் விருச்சிகத்தில் வந்து அமர்றாரு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பாக்கியாதிபதி வந்து பன்னெண்டாம் இடத்துல மறையக்கூடாது. வெளிநாட்டு வாசம், வெளிநாடு போகிறது, ஊரை விட்டு வெளியே போய் தங்குறது. ஓகேங்களா? தந்தையாருக்கு வந்து அனுகூலம் இல்லாத ஒரு பலா பலாபலன்கள் ஏற்படுறது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்காது. ஓரளவுக்கு தான் நான் விருச்சிகத்தில் வந்து தனுசு லக்னத்துக்கு சூரியன் வந்து மறை மறைவு பெறுறது வந்து அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்காது. ஓகேங்களா? இது மாதிரி ஒரு ஒரு மீடியமான பலாபலன்கள் மட்டுமே நடக்கும். ஓகேங்களா? சூரியன் வந்து ஒரு ஒளி பொருந்திய கிரகம், அற்புதமான கிரகம். இவர் வந்து பன்னெண்டு ஸ்தானங்களில் நின்ற பலாபலன்கள் நாம் பார்த்தோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமைக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோட எங்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், பிரசனம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணுன்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.